C A A சட்டம் குறித்து தவறான செய்திகளை பரப்ப வேண்டாம் எனவும் தயவு செய்து அது குறித்து மக்கள் படித்து புரிந்து கொள்ளுமாறும் மத்திய இணையமைச்சர் l murugan செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்.
நான் உங்க எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புறேன். இந்த குடியுரிமை சட்டம் சொல்லுவது என்ன, தயவு செஞ்சு படிங்க. இந்த குடியுரிமை சட்டம் யாருக்கு பயன், யாரை எதிர்க்கிறது, இதுல யாருக்கு எதிராக இருக்கிறதுன்னு தயவு செய்து படிங்கள். இந்த குடியுரிமை சட்டம் ரொம்ப தெளிவாக, அதாவது பாகிஸ்தான்ல, ஆப்கானிஸ்தான்ல, வங்கதேசத்திலிருந்து அங்கு வந்து சிறுபான்மையினராக இருக்கப்பட்டு அங்கு அவர்களால் வாழ முடியாத சூழ்நிலையில இந்தியாவில் வந்து அடைக்கலம் புகுந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால் இருந்தவர்கள் அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கிறோம். அதுல வந்து இந்துக்கள் இருக்கிறார்கள், பார்சிகள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள். இப்படி அனைத்து தரப்பு மக்களுக்குமான குடியுரிமை தான் கொடுக்கிறோம். அதனால இங்க இருக்கிற யாரையும் நீங்க வெளிநாட்டுக்கு போங்க, இங்க இருக்கிற யாரையும் உங்களுக்கு குடியுரிமை இருக்க இல்லை அப்படின்ட்டு எல்லாம் சொல்லல. அங்க வாழ முடியாத சூழ்நிலையில இங்க வந்திருக்கிறவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்படுகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.